ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சாம்பார் வச்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து இந்த தோலை நல்லா வந்து சீவிட்டு துண்டு துண்டாக வந்து பச்சையாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். இதோட பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து சக்கரை வியாதிக்கு ரொம்பவே நல்லது. இனிப்பு இருக்குது, இது போய் நல்லதுன்னு சொல்கிறாங்களேன்னு நினைக்காதீங்க. சக்கரவள்ளி வந்து கிழங்கு வந்து சுகருக்கு ரொம்பவே நல்லதுங்க. நிறைய பேர் வந்து இப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. இந்த கிழங்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதில் வந்து அதிகமாக வந்து ஃபைபர் இருக்குது, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியும் நிறையவே கிடைக்கும். இது வாயுலாம் கிடையாதுங்க, ரொம்பவே நல்லதுங்க. இதுக்கு ஸ்வீட் பொட்டாட்டோன்னு சொல்லிட்டு ஒரு பேரும் உண்டு இதுக்கு. சரி வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். துவரம்பருப்பை நல்லா கழுவியாச்சு. இப்போ ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் மா என்னெல்லாம் போடலான்னு சொல்லி பார்ப்போம். ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயம். அடுத்து ரெண்டு தக்கா ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதில் ஒரு தக்காளி பருப்புலேயும் ஒரு ப தக்காளி வந்து தாளிக்கிறதுக்கும் வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, வெந்தயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டு பருப்பு வேக வைக்கும்போது சாம்பார் கெடவே கெடாது. அடுத்து கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சாம்பார் ரொம்பவே வாசனையாக இருக்கும். அவ்வளோதான். குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். மூணு விசில் வந்தவுடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த சாம்பார் தாளிக்கிறதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி பழுத்த தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து சாம்பாரில் போடுற காயின்னு பார்த்தீங்கன்னா நான் சீனி கிழங்கை வந்து இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய் மூணு காய் எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சமாக வந்து புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். பருப்பு மூணு விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிப்போம். இது வந்து சாம்பார் பொடிங்க, வீட்டிலேயே அரைச்சது. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அப்படி சாம்பார் பொடி இல்லைன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் எடுத்துங்க. இது வந்து கடுகு, வெந்தயம், மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து கலந்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு இதை போட்டுடலாம். ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ தக்காளி எடுத்து போட்டுடலாம்.
நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கியாச்சு. அடுத்து சாம்பார் பொடி எடுத்து இதில் போட்டுருங்க. அடுத்து வெறும் கார மிளகாத்தூள், அதாவது ரெட் சில்லி, இது கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு போட்டுங்க. நல்லா வதக்கிட்டு காய் எடுத்து போட்டுடலாம். காய் தண்ணி இல்லாமல் போட்டுடலாம். சீனி கிழங்கு வந்து பிழிஞ்சு போட்டுருங்க. கிழங்கா சாப்பிடாம இந்த மாதிரி வந்து சாம்பார்லேயும் போட்டு சாப்பிட்லாம். பொரி வறுவலும் பண்ணலாங்க. உருளைக்கிழங்கு வறுக்கிற மாதிரி அதையும் வறுக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. லைட்டாக லைட்டாக வந்து ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து சுற்றி தண்ணி ஊற்றிடலாம். ஒரு கால் லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். காய் முங்குற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு போடுறேன். நல்லா கலந்து விட்டுருங்க. சீனி கிழங்கு மட்டும் கூட போடலாங்க. ஆனால் கத்திரிக்காவும் சும்மா கொஞ்சமாக போட்டிருக்கேன் ஃப்ளேவருக்கு. உங்களுக்கு பிடிச்ச எந்த விருப்பப்பட்ட காய் வேணாலும் இந்த கிழங்கோட சேர்த்து சாம்பார் வைக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். காய் நல்லா வேகட்டும். இப்போ காய் வெந்துருச்சா பார்ப்போம். காய் நல்லாவே வெந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ பருப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பருப்பு வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. நல்லா வந்து மேஷ் பண்ணிக்கலாம். இப்படி ஒன்றுக்கு ரெண்டாக வந்து லைட்டாக வந்து கலக்கி விட்டுங்க. பருப்பு பருப்பாக இருந்தால் கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி வரும். இப்போ இந்த புளி தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கலக்கிங்க. லைட்டாக வந்து ஒரு கொதி வரட்டும். லைட்டாக கொதி வந்துருச்சுங்க. ரொம்ப வந்து ஓவராக கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எடுத்து பருப்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துக்கலாம். இதில் இந்த கிழங்குலேயே வந்து லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால இந்த சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கல்யாண வீட்டு சாம்பாராட்டம் இருக்கும். உப்பு கரெக்டாக இருந்தால் பார்த்துக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது. ஏற்கனவே நான் ரெண்டரை டீஸ்பூன் போட்டேன். இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேன். சாம்பார் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க. லைட்டாக வந்து கொ கொதிச்சா போதும். அளவுக்கு அதிகமாக கொதிக்கக்கூடாது, சத்துக்கள் அழிஞ்சிரும்.
சாம்பார் லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், ஒத்து ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணிடணும். நம்ம வந்து பருப்புலேயே ஒரு கொத்து போட்டிருக்கோம், அப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு கொத்து போட்டோம். குறைஞ்சது நான் ஒரு ஐம்பது கருவேப்பிலை இந்த சாம்பாருக்கு யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் இதில் கருவேப்பிலையே நம்ம கண்ணுக்கே தெரியாது. இப்படியே நம்ம வந்து உணவில் வந்து மறைமுகமாக வந்து நல்ல பொருட்களை வந்து கலக்கலாம். இந்த மாதிரி கொதிக்கும்போது சாம்பாரில் வந்து பச்சை கருவேப்பிலையை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்குங்க. சமையல் நல்லா வரணும்னா ஒரு ஐடியாங்க. உணவு தயாரிக்கும் போது அன்போடும் அக்கறையோடமும் ரொம்ப ஒரு கேரோடு வந்து சமைச்சோம்னா கண்டிப்பாக வந்து அந்த உணவு வந்து ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். சமைக்கிறவங்களோட மனநிலைமை நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து உணவு நல்லா இருக்கும். எந்த டென்ஷனும் இல்லாமல் ரிலாக்ஸாக சமைங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு லேசாக ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நுர கட்டும் போதே நம்ம ஆஃப் பண்ணிடணும் கேஸு. சாம்பார் குடிச்சு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக வந்திருக்கு. நூற்றம்பது பருப்புக்கு எவ்வளோ சாம்பார் வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பா, வேறு லெவலுங்க, அமக்கலமாக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பக்குவமாக வச்சா சாம்பார் கூட ருசி மணக்கும். இந்த சீனி கிழங்கு சாம்பாரை நீங்களும் ஒரு முறை வீட்டில் வச்சு பாருங்கள். வச்சுட்டு நல்லா வந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே.